வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் சசிகுமரன் பேசுறேன். ஓம் நம சிவாய. ஓம் சிவாய விஷ்ணு ரூபாய விஷ்ணுவே சிவரூபினே நமஸ்தே சிவ விஷ்ணு ரூபாய நமஸ்தே சர்வரூபினே நம சிவாய. இன்னைக்கு கடந்த வீடியோக்குள்ள நம்ம வந்து ஒவ்வொரு தோஷங்களை பத்தி பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம புதுமையா ஜென்ம நட்சத்திரம் தொடரக்கூடிய தாராபலன்களை பத்தி நம்ம பார்க்க போறோம். இப்ப தாராபலன்கள் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னாக்க, ஒருவர் பிறந்த நட்சத்திரத்துல இருந்து இப்போ உதாரணத்துக்கு மொத்தம் 27 நட்சத்திரங்கள், 27 நட்சத்திரங்கள். அப்போ இந்த 27 நட்சத்திரங்கள்ல இப்போ உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா மக நட்சத்திரம்னு எடுத்துக்கோங்களேன். மகம் நட்சத்திரம். இந்த மக நட்சத்திரத்துல இருந்து நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஒன்றாவது நட்சத்திரம் ஜென்ம, ஒன்றாவது நட்சத்திரம் மக நட்சத்திரம்னு எடுத்துக்கிட்டோம்னா, மக நட்சத்திரத்தை தொடங்கக்கூடிய மகம் நட்சத்திரத்துல சந்திரன் உட்கார்ந்துருக்காரு. அப்படிங்கும்போது இப்ப நம்ம தாராபலன்களை இதுல இருந்து எப்படி எடுக்கிறதுன்னு பாத்தீங்கன்னாக்க, ஜன்மதாரை ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்க நம்ம ஜனிச்ச ஜன்மதாரை அந்த நட்சத்திரம் மகம் நட்சத்திரம் அப்படிங்கிறது ஜன்மதாரை. பூரம் நட்சத்திரம்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னாக்க தனதாரை. அப்போ ஜென்மதாரை 1, 2 தனதாரை, தாராபலன் தனதாரா, தாரை பலன்கள் தனதாரா, 3 விபத்து தாரா, 4 சேமதாரா, 5 வதைதாரா. 5 வகை தாரை, 6 சாதகதாரை, 7 வதை தார, 8 மைத்ர தார, 9 பரம மைத்ர தாரை, 10 கர்மதார, 11 சுபதார. இப்படி 27 நட்சத்திரங்களுக்கும் பார்த்தீங்கன்னாக்க ஒவ்வொரு தாரைகள் இருக்கு. அந்த தாரா பலன்களை கொண்டு நம்ம வந்து அந்த ஜாதகருக்கு ஒரு திருமணம் முடிக்கும் போதும் இல்லை ஒரு நற்காரியங்கள் நடக்கும் போதும் ஒவ்வொரு விஷயங்கள் செய்யும் போதும் தாராபலன் நம்ம கணக்குல எடுத்துக்கணும். இந்த தாராபலனை கணக்குல எடுத்தோம்னா தான் இப்போ ஒருவருக்கு இரண்டாவது தாரையில் வரக்கூடிய நபர்கள் மூலமா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்க வருமானம். தனதாரைங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தாரா. இப்போ மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து இரண்டாவது நட்சத்திரமா வரக்கூடியது பூர நட்சத்திரம். இந்த பூர நட்சத்திரக்காரர்களால இந்த மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து ஒரு செல்வம் சேரும். பண விஷயங்கள்ல அவங்களுக்கு இந்த பூரம் நட்சத்திரக்காரர்களால அவர்களுக்கு அந்த பண விஷயங்கள்ல ஆதாயம் கிடைக்கும். அடுத்து விபத்து தாரா. விபத்து தாராங்கிறது வந்து பாத்தீங்கன்னாக்க விபத்து தாரான்னா விபத்து மட்டுமல்ல, அந்த மூன்றாம் நட்சத்திரம் என்கிறது வந்து இந்த ஜென்ம தாராவுக்கு இந்த விபத்து தாரா என்பது சாதகமான ஒரு தாரா அல்ல, தாராபலம் அல்ல. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மகம் நட்சத்திரத்துக்கு இப்போ இது மகம், பூரம், உத்திரம், ஹஸ்தம். இந்த ஹஸ்த நட்சத்திரக்காரங்க வந்து மக நட்சத்திரத்துக்கு எப்பவுமே சேமதாரா. இப்போ இவர்களால நன்மையே இந்த ஹஸ்த நட்சத்திரக்காரர்களால எப்பவுமே மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு சேமமான ஒரு விஷயங்கள் நடக்கக்கூடிய நட்சத்திரம் தான் இந்த ஹஸ்த நட்சத்திரம். அதற்கு அடுத்த போல சித்திரை நட்சத்திரம். சித்திரை ஹஸ்தத்துக்கு அப்புறம் சித்திரை நட்சத்திரம். சித்திரை நட்சத்திரத்தை பார்த்தீங்கன்னா பகைதாரா. இந்த மகம் நட்சத்திரத்துக்கு இந்த சித்திரை நட்சத்திரம் பகை, அப்போ ஒண்ணுக்கு ஒண்ணு ஆகாது அப்படிங்கிற மாதிரி ஒரு தாராபலம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்க இந்த மகத்துக்கு சுவாதி நட்சத்திரம், சித்திரை சுவாதி நட்சத்திரம். இப்போ சுவாதி நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னாக்க மகம் நட்சத்திரத்துக்கு இந்த சுவாதி நட்சத்திரம் சாதகதாரை. சாதகம்னா இந்த மக நட்சத்திரக்காரங்க கூட இந்த சுவாதி நட்சத்திரக்காரங்க போனாங்கன்னா சாதகமான பலன்கள் எல்லாம் அவங்களுக்கு கிடைக்கும். அதே போல வதைதாரா. வதைதாரா இந்த மக நட்சத்திரக்காரங்களுக்கு விசாக நட்சத்திரம், விசாகம் நட்சத்திரக்காரர்கள் வதைதாரா, அவர்களால நன்மை நடக்காது, பிரச்சனை தான் வரும். இந்த மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு ஏழாவது நட்சத்திரமான விசாக நட்சத்திரம் வதைதாராவா வர்றதுனால இவர்களுக்கு இந்த நட்சத்திரக்காரர்களால் இந்த மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிரச்சனை தான் வரும். மைத்திரதாரா. மைத்திரதாரா அப்படிங்கிறது நட்பு, நட்பு தாரா, நட்பு தாரா. அப்ப எட்டாவது நட்பு தாராவா வருது. மகம் நட்சத்திரத்துக்கு அனுஷ நட்சத்திரம். அனுஷ நட்சத்திரம் எப்பவுமே வந்து ஒரு நட்பான ரீதியில தான் போகும். அதே போல கேட்டை நட்சத்திரம், அதுக்கு அடுத்தால் போல அனுஷம் கேட்டை. கேட்டை நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா இந்த மகம் நட்சத்திரத்துக்கு கேட்டை நட்சத்திரம் அதிநட்பு, பரம மைத்திரதாரங்கிறது வந்து அதிநட்பு, அதிநட்பு நட்சத்திரம் இந்த கேட்டை நட்சத்திரம். அதே போல் பார்த்தீங்கன்னாக்க மக நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மூல நட்சத்திரம் வந்து கர்மதாரா. அதே போல மக நட்சத்திரக்காரங்களுக்கு பூராட நட்சத்திரம் சுபதாரா. அப்போ ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் 27 நட்சத்திரங்களுக்கும் தாராபலம் இருக்கு. அந்த தாராபலத்தை பேஸ் பண்ணித்தான் நம்ம வந்து ஒருத்தர் கூட நட்பு ரீதியா பழகிறதா இருந்தாலும் சரி, இல்லை நம்ம ஒரு நமக்கு மேல இருக்கக்கூடிய அட்மின், நமக்கு மேல இருக்கக்கூடிய ஆபீசர்ஸா இருந்தாலும் சரி, அவர்கள் கூட நம்ம பழகும்போது இந்த நட்சத்திர தாராவை வந்து நம்ம மெயினா பார்த்துக்கணும். இந்த நட்சத்திர தாரா மெயினா நம்ம பார்த்துக்கிட்டோம்னா நமக்கு சாதகமான அந்த இடத்துல அமையுமா, இல்லை பிரச்சனைகள் வரக்கூடிய விஷயங்கள் அந்த இடத்துல நமக்கு நடக்குமா அப்படிங்கிறத இந்த தாராபலன் மூலம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்போ இந்த தாராபலன் வந்து ரொம்ப முக்கியம். இந்த தாராபலத்தை வந்து பார்க்கறது ரொம்பவே முக்கியம். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த தாராபலத்தை வச்சு நமக்கு சாதகமா அமையுமா, இவர்களால நமக்கு நன்மை நடக்குமா, இவர்களால நமக்கு தீமை நடக்குமா. இந்த திருமண பொருத்தங்கள்ல கூட நம்ம பார்க்கலாம். ஒரு இந்த ஜாதகத்திற்கு இந்த நட்சத்திரத்தை, இந்த நட்சத்திர ஜாதகருக்கு இந்த நட்சத்திர ஜாதகரை அந்த மணப்பெண்ணை மணம் முடிக்கலாமா அப்படிங்கிறது இதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். எப்பவுமே பெண்ணுடைய ஜாதகத்தை வைத்து தான் ஆண் ஜாதகத்திற்கு மேட்ச் பண்ணுவாங்க. அப்போ பெண்ணுடைய நட்சத்திரத்தை வைத்து ஆணுடைய நட்சத்திரத்தை நம்ம கணக்கீடு செய்து அந்த ஜாதகரை பொறுத்து திருமண வாழ்க்கையில இணைக்கலாம். அப்ப இதெல்லாம் நம்ம தாராவை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா தான் ஒருத்தர் வந்து நமக்கு சாதகமான சூழல் அமையுமா, அமைஞ்சு கிடைக்குமா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒரு நட்பு ரீதியாவே ஒருத்தர் கூட நம்ம பழகுறோம்னு வைங்களேன், ஒரு நட்பா வந்து ஒருத்தர் நம்ம பழகுறோம் அப்படின்னா அவர் நமக்கு சாதகமான சூழ்நிலைகள் ஏற்படுத்தி தருவாரா, இல்லை நம்மகிட்ட நன்முறைகள் பேசிட்டு வெளியில போய் நமக்கு பிரச்சனைகளை கொடுப்பாரா அப்படிங்கிறதெல்லாம் இந்த தாராபலனை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்போ இந்த தாராபலன் வந்து எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா அதற்கு தகுந்தாற் போல நாம பேசுறது கூட அந்த மாதிரி நம்ம பேசிக்கலாம். அப்போ ஒரு ஜாதகத்தை பொறுத்தளவுல தாராபலன் வந்து ரொம்பவே முக்கியங்கிறத இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ 27 நட்சத்திரங்களுக்கும் 27 தாராபலன்கள் இருக்கு. அந்த 27 தாராபலன்களும் எந்த மாதிரியான விளைவுகளை அந்த நட்சத்திரமுடைய ஜாதகருக்கு கொடுக்குது, பலன்களை கொடுக்குது, பிரச்சனைகளை கொடுக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம தாராபலன் மூலம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்போ ஒவ்வொரு விஷயங்களும் ரொம்ப நுணுக்கமான விஷயங்கள் இந்த ஜாதகத்தை ஜோதிடத்தை பொறுத்தளவுல இருக்குது. அதைத்தான் வந்து மாமுனிவர் பராசரர் வந்து பராசர ஹோர சாஸ்திரத்துல வந்து ரொம்ப தெளிவா எழுதியிருப்பார், தெளிவா குறிப்பிட்டிருக்காரு. இந்த தாராபலன்கள் பத்தி மற்ற சில நுணுக்கமான விஷயங்கள் எல்லாத்தையுமே எடுத்து குறிப்பிட்டு போயிருக்காரு. அதை நம்ம தெரிஞ்சு அதற்கு தகுந்தாறு போலதான் ஜாதகர்களை நம்ம பலாபலன் சொல்லி ஒவ்வொருத்தரையும் நம்ம திருமண விஷயங்களை இப்போ வாஸ்து சம்பந்தமா கூட நம்ம வந்து வாஸ்து விஷயமா கூட இதுல நம்ம பார்த்துடலாம். ஒருத்தருடைய ஜாதகத்துல நம்ம பார்த்துடலாம். ஒருத்தருடைய ஜாதகத்துல வந்து வாஸ்து பிரச்சனை இருக்கிறது கூட இந்த ஜாதகத்துல தெரியும். அப்போ ஒவ்வொரு விஷயம் அதை நம்ம அடுத்த வீடியோல ஒன் பை ஒன்னா நம்ம பார்க்கலாம். வாஸ்து எப்படி அந்த ஜாதகருக்கு பிரச்சனையை கொடுக்குது, அவருடைய கட்டத்துல எந்த மாதிரியான வீடுகள்ல இருந்து அவருக்கு எந்த மாதிரியான பிரச்சனைகளை வாஸ்து ரீதியா அவர் கொடுக்குங்கிறதையும் ஜாதகத்துல நம்ம பார்க்கலாம். இப்ப தாராபலன்களை பத்தி மட்டும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். தாராபலன்கள்ல வந்து நான் சொன்ன மாதிரி 27 நட்சத்திரங்களுக்கு 27 தாராபலன்கள் இருக்கு. அதுக்கு தகுந்தாற் போலதான் நம்ம இணைவு இருக்கணும். இப்போ ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய தாராபலன் கூட அந்த மாதிரி பகை தாராவில வந்து உட்காந்துருச்சுன்னா அந்த பிரச்சனையை கொடுத்துட்டே இருக்கும். அப்ப அதை நம்ம பார்க்கணும், எப்படிங்கிறத என்ன எப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இப்போ உதாரணத்துக்கு நமக்கு பிறக்கக்கூடிய பிள்ளைகள் கூட வந்து பாத்தீங்கன்னாக்க அந்த தாராபலன்கள் வந்து நமக்கு ஆப்போசிட்டா இருக்குது, சாதகம் இல்லாம விபத்துல இருக்குன்னா கூட சில நேரங்கள் அது நமக்கு எதிர்வினையா அமைஞ்சிடும். அப்போ இந்த தாராபலன்கிறது ரொம்ப முக்கியம். இந்த தாராபலனுக்கு தகுந்த மாதிரியான ஆலயங்கள்லாம் இருக்குது. அந்த ஆலயங்கள்லாம் நம்ம வழிபட்டு இந்த பிரச்சனைகள்ல இருந்து நம்ம விடுபட்டுக்கலாம். சில பிரச்சனைகள் நமக்கு வரக்கூடிய சாதகமான சூழ்நிலைகளை கொண்டு போய் நாம சரி பண்ணிக்கலாங்கிறத இந்த வீடியோ மூலமா உங்களை தெரிவிச்சுக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்க. இது போல அடுத்த ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்களிடம் விடைபெறுகிறேன். நான் உங்கள் ஜோதிடர் சசிகுமரன். வாழ்க வளமுடன்.